நம் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். முக்கியமான காலத்தில் உங்களை ஊக்குவிக்க ஒரு சாட்சியம் தர வந்துள்ளேன். 12 வயதில் கர்த்தரை ஏற்று பல ஆண்டுகள் பெயரளவு கிறிஸ்தவனாக வாழ்ந்தேன். கடவுளுக்கு பயந்தேன். ஆனால் பிரச்சனைகள் இருந்தன. இப்போதும் சில உள்ளன.
கிறிஸ்தவர்கள் அனைவரும் சிரமங்களை சந்திப்போம். ஆனால் என் 30 வயதில் அற்புதம் நடந்தது. ஒரு தேவாலயத்தில் கை வைத்து ஜெபித்த போது அந்நிய பாஷை வரம் கிடைத்தது.
அந்த நாள் என் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது.
யோவான் 14 வசனம் 26 படித்திருந்தேன். ஆனால் அது உண்மையாக தெரியவில்லை.
பைபிளை வாழ்நாள் முழுவதும் படித்தேன். ஆனால் இந்த வரம் பெற்ற போது உயிர் பெற்றது.
யோவான் 14 வசனம் 26, என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
நான் இதை பல முறை படிச்சேன். ஆனா பெரியவங்க என் மேல கை வச்சப்போ ஒரு அதிசயம். திடீர்னு நான் ரொம்ப அழகா ஒரு மொழியில பேச ஆரம்பிச்சேன். அது என்னை உற்சாகப்படுத்துச்சு. அடுத்த நாள் நான் வெளிப்பாட்டால நிறைஞ்சேன். உங்களில பலரும் இது மாதிரி அனுபவிச்சிருப்பீங்க. கடவுள் உங்களுக்கு நிஜமானவர். அந்த அனுபவம் நடந்து நிறைய வருஷம் ஆச்சு. நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புறேன். என் மனசுல ஒரு காட்சி வந்துச்சு. பேதுரு படகுல இருந்து இறங்கி இயேசுவை நோக்கி நடக்கிறது. பேதுரு இயேசுவை பார்த்தப்ப அவர் அசாதாரணமானவர்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் மேசியான்னு புரிஞ்சுக்கிட்டாரு. நம்மள பலருக்கு கடவுள் யாருன்னு தெரியும். ஆனா வாழ்க்கை அனுபவங்கள் பயணத்தை கடினமாக்கிடுச்சு. ஆனா பேதுரு இயேசுவை நோக்கி நடக்கிறத நீங்க கற்பனை பண்ணணும்னு நான் விரும்புறேன். இடையில உள்ள கரடுமுரடான காட்சிகள், உங்க வாழ்க்கையில வந்த எல்லா பிரச்சனைகளும் தான். கர்த்தர் எப்பவும் இருந்திருக்கிறார். அவர் இல்லைன்னு தோணினாலும் கூட நாம் சத்துரு நம் விசுவாசத்தை அசைக்க முயலும் காலத்தில் இருக்கிறோம். கர்த்தர் சொல்கிறார், விட்டுவிடாதே, சரியா? நீங்கள் அவர் குரலை கேட்பீர்கள். தினமும் வேதம் வாசித்து ஆவியுடன் ஐக்கியமாகி கர்த்தருக்கு பாடினால் வெளிப்பாடு பெறுவீர்கள். வேதம் வாசிக்கும் போது வெளிப்பாடு கிடைக்கும். நாம் மிகவும் கொந்தளிப்பான அபாயகரமான காலத்திற்குள் நுழைகிறோம். எதிரி உங்கள் விசுவாசத்தை அசைக்க முயற்சிக்கிறான். என் ஆத்துமா மிகவும் கலங்கிய பல சூழ்நிலைகளில் இருந்திருக்கிறேன். ஆனால் அந்த கலக்கமான நேரங்களில் எல்லாம் இந்த சூழ்நிலையில் நான் பேச வேண்டிய வார்த்தைகள் அனைத்தும் பரிசுத்த ஆவியானவரால் நினைவூட்டப்பட்டன.
யோவான் 14 வசனம் 26, நீங்கள் கற்பித்து இயேசுவின் போதனைகளை நினைவூட்டுகிறீர்கள்.
தேவ வார்த்தையை கனப்படுத்தும் போது ஆவியானவர் அவற்றை நினைவூட்டுகிறார். உங்கள் சூழ்நிலையில் அதை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். கர்த்தர் தம் வார்த்தையை தந்தபோது பயன்படுத்தியதை பலமுறை கண்டுள்ளேன். கர்த்தர் என்னை துன்பத்திலிருந்து விடுவித்தார். சமீப காலம் வரை நான் மிகவும் கலக்கமடைந்திருந்தேன். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. திடீரென்று நான் அந்நிய பாஷையில் பேசத் தொடங்கினேன். அப்போதே எனக்கு தெரிந்துவிட்டது, அல்லது அதற்கு சில நிமிடங்களுக்கு பிறகு, அது ஜீவனுள்ள தேவனின் ஆவி என்று அவர் என்னை பலப்படுத்தி உயிர்ப்பித்தார்.
பரிசுத்த ஆவி உயிர்ப்பிக்கும் ஆவி என்று வேதமும் கூறுகிறது. உயிர்ப்பிக்கும் ஆவி என்றால் என்ன? தூங்கும்போது காப்பி குடித்தால் விழித்துக் கொள்வீர்கள். அதுதான் உயிர்ப்பித்தல். நான் கர்த்தரை அப்படி அனுபவித்திருக்கிறேன். அவர் உங்களை உயிர்ப்பிப்பார். உயிர்ப்பிக்கும் போது செய்ய வேண்டியதை செய்யவும் கூடாததை தவிர்க்கவும் உதவுவார். தினமும் தேவ ஆவியுடன் ஐக்கியப்படுவதன் மூலம் அவர் உங்களை பலப்படுத்துவதோடு உங்கள் மனதில் வார்த்தைகளை வைப்பார். நீங்கள் உலகத்துடன் பகிர்ந்து கொள்ளவும் மற்றவர்களுக்கு வெளிப்பாடு தரவும். நான் அனுபவித்தபடி நீங்களும் தேவ ஆவியை அனுபவிக்க வேண்டும். பிதா வந்து எபிரேயரை தன்னோடு அழைத்துச் சென்றார். இயேசு வந்து பிதாவின் இயல்பை காட்டினார். இப்போது பரிசுத்த ஆவியின் காலம். அழிவின் மகன் வருமுன் பரிசுத்த ஆவி எடுக்கப்படுவார். வார்த்தை அவரை தேற்றரவாளன் என்கிறது. தேற்றரவாளன் உங்களை ஆறுதல் படுத்துவார் என்கிறது. தேற்றரவாளன் எடுக்கப்பட்ட பின் பாவ மனிதன் வெளிப்படுவான், சபையும் போகும். கர்த்தரில் உறுதியாய் நின்று இயேசுவை நோக்குங்கள். பேதுருவை விட சிறப்பாக செயல்படலாம். கண்களை நிலைப்படுத்தி விசுவாசம் தளராதீர். எதிரி அசைக்க வருவான், ஆனால் கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் உங்களை பிடித்து எடுத்துச் செல்லும் வரை வழி நடத்துவார். மணமகள் எப்போதும் விளக்கில் எண்ணெய் வைத்திருக்க வேண்டும். மதியற்ற கன்னிகளைப் போல இருக்காதீர்கள். 10 கன்னிகளில் ஐவர் தவறினர். இது சபையின் ஒரு பகுதியை குறிக்கிறது. எனவே தவற விடாதீர்கள். உங்கள் நேரத்திற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் தேவன் ஆசீர்வதிப்பாராக.